இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆவணி பதினெட்டு செப்டம்பர் புதன்கிழமை. இன்று ஏகாதசி, பூராடம் நட்சத்திரம். இன்று சர்வ ஏகாதசி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சிலிருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சந்தோஷம், ரிஷபம் உதவி, மிதுனம் பக்தி, கடகம் கவலை, சிம்மம் சுபம், கன்னி விருத்தி, துலாம் பாராட்டு, விருச்சிகம் பரிசு, தனுசு சுபம், மகரம் நன்மை, கும்பம் அனுகூலம், மீனம் வெற்றி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.